மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லேருந்து இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. வெள்ளை கழிச்சல் சரி பண்ணி என்னென்ன வேணுங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு, வேப்பங்கொழுந்து, குப்பைமேனி தழை, பப்பாளி இலை, மஞ்சத்தூள், இதெல்லாம் நமக்கு முக்கியமாக தேவைப்படுதுங்க. இதோட இங்கிலீஷ் மெடிசன் அமாக்சிலின் 250, பேராசிட்டமால், அப்புறம் புரோட்டான் லிவர் டானிக். இதெல்லாம் எந்த அளவில் எப்போ யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கங்க. இந்த முறையில் வந்து உங்கள் கோழிக்கு மருந்து கொடுத்து பாருங்கள். வெள்ளை கழிச்சல் 100% சரியாயிடும். என்னென்ன வேணுங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அது எல்லாத்தையும் தனித்தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். சுத்தமாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது, மெயின் விஷயம் அதுதான். தனித்தனியாக அரைச்சதை ஒன்றா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக கோழியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கங்க. அதை நீங்கள் வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு உருண்டை சின்ன உருண்டை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அமாக்சிலின் 250, அடுத்து பேராசிட்டமால் கொடுக்குற டைம் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் கழித்து ஒரு டேப்லெட் தனித்தனியாக போடணும். ஏன்னா ஒட்டுக்கா போட்டிங்கன்னா ஒரு எஃபெக்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக கொடுங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை கொடுத்ததுக்கப்புறம் புரோட்டான் லிவர் டானிக் பெரிய கோழிக்கு பார்த்தீங்கன்னா 0.5 ml கொடுங்க. சின்ன கோழினா அதுக்கு தகுந்த மாதிரி. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு நாளைக்கு தண்ணி தீனி எதுவுமே வைக்காதீங்க. கோழி ஓரளவுக்கு சரியானதுக்கப்புறம் சாதம் இல்லைன்னா பிஸ்கட் வைங்க. வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும். நீங்கள் அப்படியே தனியாக அடைச்சி வச்சுருங்க. இதை ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கோழியை காப்பாற்றிடலாம். நன்றி.
இது போன்ற நல்ல தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.